வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய கதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய சிறுகதை புதிய நந்தன். வாசிப்பவர் மதுமிதா. நந்தா சம்பானை நந்த நாயனாராக்க சிதம்பரத்தில் அக்கினிப்புடம் போட்ட பின்னர் வெகுகாலம் சென்றது. அந்த பெருமையிலேயே ஆதனூர் சந்தோஷ அல்லது துக்க சாகரத்தில் மூழ்கி அப்படியே மெய் மறந்தது. இங்கிலீஷ் சாம்ராஜ்யம் வந்த சங்கதி கூட தெரியாது. அப்படிப்பட்ட நெடுந்தூக்கம். இப்பொழுது ஆதனூரிலே ரயில்வே ஸ்டேஷன், வெற்றிலை பாக்கு கடை என்ற ஷாப்பு, காஃபி ஹோட்டல் என்ற இத்தியாதி சின்னங்கள் வந்துவிட்டன. எப்படி வந்தன என்ற சமாச்சாரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் நந்தன் பறைச்சேரியில் விடைபெற்று கொண்ட பிறகு பறைச்சேரிக்கு என்னமோ கதிமோட்சம் கிடையாது. பழைய பறைச்சேரிதான், பழைய கள்ளுக்கடைதான். ஆனால் ஆனால் இப்பொழுது பழைய வேதியரின் வழி வழி வந்த புதிய வேதியரின் ஆள் மூலம் குத்தகை. சேரிக்கு புறம்பாக அல்லது தீண்டக்கூடாது என்ற கருத்துடனோ மரியாதையான தூரத்திலே ஒரு முனிசிபல் விளக்கு, அதை ஏற்றுவதை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. சேரி பறையர்கள் ஆண்டையின் அடிமைகள், அத்துடன் அவர்களுக்கு தெரியாத வெள்ளைத்துறைகளின் அடிமைகள். அந்த பழைய வேதியரின் வாழையடி வாழையாக வந்த அவர்கள் குலமுறை கிளத்தும் படலம் எந்த புராணத்திலும் இல்லை. அப்படி வாழையடி வாழையாக வந்த வேதியர் அக்ரஹாரத்தில் பெரிய பண்ணை, நூறு வேலி நிலம் இத்தியாதி வகையரா. இது மட்டுமல்ல, ஒரு பென்ஷன் பெற்ற சப் ரிஜிஸ்திரார் விஸ்வநாத் ஸ்ரௌதி. இவருக்கு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திலும் இறந்து போன சனாதன உண்மைகளிலும் அபார நம்பிக்கை. இதை அறிந்து நடப்பவர்கள்தான் அவருடைய பக்தர்கள். அவருக்கு ஒரு பையன், பெயர் ராமநாதன். எம்ஏ படித்துவிட்டு கலெக்டர் பரீட்சை கொடுக்கவிருந்தவன். ஏதோ பைத்தியக்காரத்தனத்தினால் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு விட்டான். பையனுக்கு இதில் இருந்த பிரேமையை ஒரு நல்ல சம்பந்தத்தில் ஒழித்து விடலாம் என்பது ஸ்ரௌதியின் நம்பிக்கை. பிள்ளையின் பேரிலிருந்த அபார வாத்சல்யத்தின் பயன். இரண்டு. சேரியிலே கருப்பன் ஒரு கிழட்டு நடைப்பிணம், அறுபது வயது, பெரிய நயினாரின் தோட்டக்காவல். இதில் ஒரு ஸ்வராஜ்யம். கருப்பன் சிறு பிராயத்தில் தெரியாத்தனத்தினாலோ ஐயரவர்கள் இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறபடி பரக்கிருத்தினாலோ ஒரு நாள் இரவு அக்ரஹாரத்தில் இருக்கும் தெப்ப குளத்தில் இறங்கி ஒரு கை தண்ணீர் அள்ளி குடித்து விட்டான். கோயில் தெய்வத்தின் உலாவு பிரதிநிதியான சுப்பு சாஸ்திரிகள் கண்டுவிட்டார். அக்ரஹாரத்தில் ஏக அமளி. அப்பொழுது சிறுவனாக இருந்த விஸ்வநாத ஸ்ரௌதி தன்னை மீறிய கோபத்தில் அடித்த அடி கருப்பனை குருடாக்கி.
விளையும் பயிர் முளையிலே தெரியாதா?
ஆனால் ஸ்ரௌதி இளகிய மனம் உடையவர். கருப்பனுடைய ஸ்திதிக்கு மிகவும் பரிதபித்து தோட்டத்தில் காவல் தொழிலை கொடுத்தார். கல்யாணம் செய்து வைத்தார். தோட்டத்திலே குடிசை கட்டி கொடுத்தார். பிறகு தங்க கம்பியாகிவிட்டான் என்று எல்லோரிடத்திலும் சொல்லுவதில் வெகு பிரேமை. மூன்று.
அதெல்லாம் பழைய கதை. கருப்பன் குருடனாகிவிட்டால் குழந்தைகள் பிறக்காதா? முதலில் ஒரு ஆண் குழந்தை. அவன் பெயர் பாவாடை. ஆண்டை சின்னச்சாமியும் ஏறக்குறைய இதே காலத்தில்தான் பிறந்தான். ராமநாதன் சில சமயங்களில் தோட்டக்காட்டிற்கு வரும்பொழுது பாவாடையுடன் கேணியில் முக்குளித்து விளையாடுவதிலும் மரக்குரங்கு விளையாடுவதிலும் பரம உற்சாகம். அதெல்லாம் பழைய கதை. இரண்டு பேரும் வித்தியாசமான இரண்டு சமூக படிகளின் வழியாகச் சென்றார்கள். இரண்டு பேரும் ஒரே உண்மையை இரண்டு விதமாக கண்டார்கள். பர மண்டலங்களில் இருக்கும் பிதாவாகிய கர்த்தரின் நீதிகளை ஆதனூரில் பரப்பும்படி ரெவரண்ட் ஜான் ஐயர் ஒரு தடவை ஆதனூர் சேரிக்கு வந்தார். பாவாடையின் புத்தி விசேஷத்தை கண்டு அவனை தம் மதத்தில் சேர்க்க அனுமதித்து விட்டால் பெரிய பண்ணை மாதிரி ஆக்கிவிடுவதாக ஆசை காட்டினார். கருப்பனுக்கு தன் மகன் இங்கிலீஷ் இங்கிலீஷ் படிக்க வேண்டும் என்று ஆசை. நீட்டுவானேன்? பாவாடை ஜான் ஐயருடன் சென்றான். ரெவரண்ட் ஜான் ஐயர் வேளாள கிறிஸ்துவர். முதலில் போர்டிங்கில் போட்டு படிக்க வைத்தார். பையன் புத்தி விசேஷம் மிகுந்த பெயருடன் பத்தாம் கிளாஸ் படிக்கும் வரை பிரகாசித்தது. இன்னும் பிரகாசிக்கும் பர மண்டலங்களில் இருக்கும் கர்த்தரின் விதி வேறு விதமாக இருந்தது. ஜான் ஐயருக்கு ஒரு பெண் உண்டு. மேரி லில்லி என்று பெயர். நல்ல அழகு. அவளும் அந்த மிஷன் பள்ளிக்கூடத்தில் ஆண் பிள்ளைகளுடன் படித்தாள். எல்லாவற்றிலும் முதல் மார்க் எடுக்கும் பாவாடையிடம் இப்பொழுது அவனுக்கு தானியல் ஜான் என்ற பெயர். சிறிது பிரியம், நட்பு வரவர காதலாக மாறியது. கிறிஸ்தவ சமுதாயத்தில் இந்து கொடுமைகள் இல்லை என்று ஜான் ஐயர் போதித்ததை நம்பி மணப்பால் குடித்த ஜான் தானியல் ஒரு நாள் ஐயரிடம் நேரிலேயே தன் கருத்தை வெளியிட்டான். ஜான் ஐயர் அவர்களுக்கு வந்துவிட்டது பெரிய கோபம். பறக்கழுத வீட்டை விட்டு வெளியே இறங்கு என்று கழுத்தை பிடித்து நெட்டி தள்ளினார். மனமுடைந்த தானியேலுக்கு பாழ் வெளியாகத் தோன்றியது உலகம். இந்த மனநிலைக்கு மதம்தானே சாந்தி என்கிறார்கள். கிறிஸ்துவனாக இருந்தபொழுது வேத புத்தகத்தை நன்றாக படித்திருந்தான். சுவாமியாராக போய்விட வேண்டும் என்று கத்தோலிக்க மதத்தை தழுவி சுவாமியார் பரீட்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாவிஸ் பிரதராக ஃபாதர் ஞானப்பிரகாசம் மேற்பார்த்த மடத்தில் இரண்டு வருஷங்கள் கழித்தான். சுற்றி நடக்கும் அபத்தங்களும் சில சுவாமியார்களின் இயற்கைக்கு விரோதமான இச்சைகளும் மனதிற்கு சற்றும் சாந்தி தராத இரும்பு சட்டம் போன்ற கொள்கைகளும் அவன் மனத்தில் உலக கட்டுப்பாடே ஒரு பெரிய புரட்டு என்ற நம்பிக்கைகளை கிளப்பிவிட்டன. அதனிடமும் விடைபெற்று கொண்டு திரு ராமசாமி பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தில் ஈடுபட்டு விட்டான். அதிலே அவன் ஒரு பெரும் தீவிரவாதி. இப்பொழுது தோழர் நரசிங்கம் என்ற பெயருடன் தனக்கு தோன்றிய உண்மைகளை அதில் ஒரு பைத்தியம் பிடித்தது போல் பிரச்சாரம் செய்து கொண்டு வந்தான். ஒரு தடவை தகப்பனாரை காண ஆதனூருக்கு வந்தான். பழைய எண்ணங்கள் குவிந்திருக்கலாம்.
அதை பற்றி எனக்கு தெரியாது. அவனுக்கு இரண்டு உண்மைகள் தெரிந்தன. தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் இடையே எண்ணங்களில், செய்கைகளில், ஏன் எல்லாவற்றிலுமே ஒரு பெரிய பிளவு இருக்கிறது என்பது ஒன்று. இன்னும் ஒன்று, தான் சென்ற பிறகு தனக்கு ஒரு அழகான, பறைச்சிகளுக்கும் அழகாயிருக்க உரிமையுண்டு, ஒரு அழகான தங்கை பதினாறு பிராயத்தால் இருப்பதை அறிந்ததுதான். ஆனால் இவர்களை மனிதரின் நிலைமைக்கு கொண்டு வர எந்த பகீரதன் உண்டாகப் போகிறானோ என்ற மலைப்பு ஏற்பட்டுவிட்டது. தனது பிரசங்கங்கள் படித்தவர்களிடம் செல்லும். இந்த வாயில்லா பூச்சிகளிடத்தில்.
நான்கு.
ராமநாதன் வீட்டில் செல்ல பிள்ளை, இட்டது சட்டம். பக்கத்து ஜில்லா தலைநகரில் மெட்ரிகுலேஷன் வரை படித்தான். அவனுடைய படிப்பு வேறு ஒரு தினுசு. கெட்டிக்காரன். பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல, சிலரைப் போல் பள்ளிக்கூடத்தில் மூழ்கிவிடவில்லை. காலத்தின் சக்தி வசப்பட்டு அதன் நூதன உணர்ச்சிகளில் ஈடுபட்டு இன்பப்பட்டவன். சென்னைக்கு சென்று மேல் படிப்பு படித்தான், எம்ஏ வரையில். அதற்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இயக்கம் வந்தது. தந்தை நினைத்த கலெக்டர் பதவியை விட்டு தடியடிப்பட்டு ஜெயிலுக்கு சென்றான். ஜெயிலில் இருந்து வந்ததும் ஹரிஜன இயக்கத்தில் ஈடுபட்டான். தகப்பனாருக்கு வருத்தம்தான். ராமநாதனின் அசையாத மனத்தின் முன் ஸ்ரௌதியின் அன்புதான் நின்றது. கொள்கைகள் பறந்தன. ஒரு தடவை ஆதனூருக்கு வந்திருந்தான். அப்பொழுது கருப்பனின் மகளுக்கு வயது வந்துவிட்டது. நல்ல இயற்கையின் பூரண கிருபை இருந்தது. ஒரு நாள் இரவு நல்ல நிலா. தோட்டத்திற்கு சென்றான். இரவு கொஞ்ச நேரம்தான். அதுவும் ஆதனூரில் கேட்க வேண்டுமா? தோட்ட கிணற்றில் யாரோ குதிப்பது போல் சத்தம். ஓடி பார்க்கிறான். ஒரு பெண் உள்ளே. அவனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. உடனே அவனும் குதித்தான். சாமி கிட்ட வராதீங்க, பறச்சி கருப்பன் மவ, சும்மானாச்சும் குளிக்கிறேன் என்ற குரல். சரி சரி, நீ விழுந்து விட்டாயாக்கும் என்று நினைத்தேன், ஏறி வா என்று கரை ஏறினான். இல்ல சாமி என்று தயங்கினாள். பிறகு என்ன? இயற்கை இருவரையும் வென்றது. ராமநாதனுக்கு பிறகு ஒரு மகத்தான பாவம் செய்து விட்டோம் என்ற நினைப்பு. கருப்பன் மகளுக்கு சின்னப்பண்ணையின் தயவு கிடைத்ததில் திருப்தி. ராமநாதன் அவளை கல்யாணம் செய்து கொள்வதாக வாக்களித்தான். அதெப்படி முடியும் சாமி என்று சிரித்தாள். கருப்பனிடம் போய் நடந்ததை சொல்லி பெண்ணை கொடுக்கும்படி கேட்டான். அவனுக்கு புதிய கொள்கைகள் எப்படி தெரியும்? அது நைந்த மகா பாவம் கண்ணானே, அப்படி செய்யக்கூடாது. ராமநாதனுக்கு இடி விழுந்தது போல் ஆயிற்று.
ஐந்து.
மகாத்மா காந்தி தென்னாட்டில் ஹரிஜன இயக்கத்திற்காக பிரச்சாரம் செய்ய வந்தார். ஆதனூரில் ஐந்து நிமிஷம் தங்குதல் எல்லாம் ராமநாதனின் ஏற்பாடு. ஸ்ரௌதிகள் அவருடன் வாதம் செய்ய புராண அத்தாட்சிகளுடன் தயார். இதில் ஸ்ரௌதிகளுக்கு இரட்டை வெற்றி என்ற நம்பிக்கை. ஒன்று, காந்தியின் கொள்கைகளை தகர்ப்பது. இரண்டாவது, காந்தியின் முன்பே தன் புத்திரனிடம் சனாதனத்தின் புனிதத்தை காண்பிப்பது.
தோழர் நரசிங்கம் காந்தியை எதிர்த்து கேள்விகள் கேட்க ஆதனூருக்கு வந்தான். தங்கையின் சமாச்சாரம் தெரிந்துவிட்டது. தகப்பனாரிடம் கல்யாணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்றும் அதற்கு பறையரின் சமுதாயத்தின் கட்டுப்பாட்டால் செய்ய முடியும் என்று தெரிவித்தான். தகப்பனாரின் முட்டாள்தனமான நம்பிக்கையை தகர்க்க முடியவில்லை. பாப்பானின் சாயத்தை துலக்கி விடுகிறேன் என்று காத்திருந்தான். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலிருந்து மைதானத்தில் ஒரு மேடை, கேஸ் லைட் இத்தியாதி இத்தியாதி, பெருங்கூட்டம். வெற்றி கொள்ள ஆசைப்படும் சனாதனமும் அதில் கலந்திருக்கிறது. கருப்பன் கிழவன் மவாத்துமா கிழவரை பார்க்க ஆசை. கண் ஏது? அதென்னமோ குருடனுக்கு என்ன செய்ய முடியுமோ? தட்டு தடுமாறிக்கொண்டு வந்தான். எங்கோ தன் மகன் சப்தம் போல் கேட்கிறது, வந்துவிட்டார் போல் இருக்கிறது என்று தடுமாறிக்கொண்டு ஓடினான். மாலைகள் வந்துவிட்டனவா என்று கவனித்து ஓடிக்கொண்டிருக்கும் ராமநாதன் சற்று பின்னால் வந்தான். குறுக்கு பாதை வழியாக தோழர் நரசிங்கம் எங்கிருந்தோ வந்து கொண்டிருந்தான். நெற்றிக்கண்ணை திறந்த சிவபெருமான் போல் தலைப்பு வெளிச்சத்தை போட்டுக்கொண்டு கோஷித்து கொண்டு வருகிறது மதராஸ் மெயில். ஆதனூர் அதன் மரியாதைக்கு குறைந்தது நிற்காது. நாற்பது மைல் வேகம். என்ஜின் டிரைவர் விசிலை ஊதுகிறான், கோஷிக்கிறான். குருடன் கம்பி வழியாகவே நடக்கிறான். மனம் குழம்பி விட்டதா? தூரத்திலிருந்து இருவர் அவனை கண்டுவிட்டார்கள், மகனும் மருமகனும். இயற்கை சட்டத்தின்படி அப்படித்தான். சமுதாயம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். வேகமாக ஓடி வருகின்றனர். வெளிச்சம், வெளிச்சம். மூவரும் சேரும் சமயம் இழுத்து விடலாம். ஐயோ ஹதம், இரத்த களரி. மூவரின் இரத்தங்கள் ஒன்றாய் கலந்தன. ஒன்றாய்த்தான் இருக்கின்றன. இதில் யாரை நந்தன் என்பது? புதிய ஒளியை இருவர் கண்டனர், இருவிதமாக கண்டனர். இறந்த பிறகாவது சாந்தியாகுமா? சமுதாயத்திற்கு பலிதான். இதை யார் நினைக்கிறார்கள்? பத்திரிகையில் பெரிய நீண்ட செய்திகள். பிறகு ஆதனூரில் இருபத்தி இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் வருடம் மணிக்கொடியில் வெளியாகிய சிறுகதை. மற்றும் ஒரு சிறுகதையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.